கொஞ்சம் இதா இருக்குல்ல?
ஆமாண்டி, எங்க யூனிஃபார்ம் போனா ஒருத்தரும் மாட்ட மாட்டேங்கிறானுங்க.
நீங்க வேற.
இதே பரவாயில்லடி.
நான் வேற ஷார்ட்டா இருக்கிறதுக்கு என்னை எவனும் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க.
அப்படியா?
நான் நிக்க சொன்னா நிக்காத, அவன் பாட்டுக்கு இந்த போலீஸ் வந்து ஓடிடுறானுங்க. இதுல போய் பிடிக்கலன்னு தான் இன்னைக்கு இதுல வந்தேன்.
நானும் மப்பட்டியில போலான்னு இருக்கிறேன்டி.
அக்கா, அது பேரு மப்பட்டி இல்ல, மப்டி.
ஆட, இது வேணா சொல்லு, குறை சொல்லு, வேற ஒண்ணும் தெரியாது, வேற ஒண்ணுத்தையும் காட்டாத.
நீங்க தப்பா சொன்னீங்க, அதனால சொன்னேன்.
இதை காட்டு வந்தது, அதுல காட்டாத. அதை விடுடி, பந்தோபஸ்துக்கு போட்டாங்களா? என்னடி ஆச்சு உனக்கு?
ஏக்கா நீ வேற, வெயிலேயே போட்டு என்னை காய வச்சுட்டானுங்க.
சாவடிச்சிட்டானுங்க.
சாவடிச்சிட்டானுங்க.
அப்புறம்
என்ன, அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் என்ன பண்ணி நின்னுதான் ஆகணும். நின்னுட்டு வரதுக்குள்ள நீங்க வேற, ஆஹா, தண்ணி குடிக்க போனா இங்க லைன் போயிருது.
தண்ணி குடிக்க விட்டானுங்களா இல்லையா?
இங்க போச்சுன்னா இங்க வந்து என்னைய திட்டுறாங்க. என்ன பண்ண முடியும்?
நானும் அப்படிதாண்டி வர சொன்னானுங்க, சரியா மாட்டிக்கிட்டு திரியறேன்டி. பாத்ரூம் கூட போக இதே மாதிரி தாண்டி சாவடிச்சானுங்க அங்க போட்டு.
அதுக்குதான் நம்மளுக்கு போலீஸ் அப்படிதான் பண்ணுவானுங்க, அதுக்குதான் போக கூடாது.
நம்மளால
நில்லுங்க.
ஆமா. ஏய், எங்களை நிக்க சொல்ற, நீ யாருடா?
ரெண்டு பேர் நகை முதல்ல கழட்டுங்க.
ஏய், நீ யாரு எங்களை நகை சொல்ற?
நீங்க யாரு?
லேடிஸ் போலீஸ் நாங்க.
என்னது போலீஸா? சமாளிப்போம்.
நான் யாருன்னு தெரியுமா? நான் தான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்.
நீ யாரு? இந்த ட்ரெஸ்ல வந்திருக்கிற இன்ஸ்பெக்டருங்கிற?
நான் மாறு வேஷத்துல வந்திருக்கேன்.
மாறு வேஷம் மஃப்டியா?
ஆமா, மப்படி மப்படி.
என்ன ஏதோ பேசிக்கிறாளுங்க,
ஆமாக்கா, போன வாரம் நம்ம ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர்
போன வாரம்
நம்பிட்டாளுங்களோ?
போறேன்னு
இதை
இன்ஸ்பெக்டர் வராருன்னு
சொல்லிட்டு இருந்தாங்க.
வச்சு இவங்ககிட்ட இருந்து ஆட்டைய போட்டுடலாம்.
சொன்னாங்களே.
இருக்கலாம்.
ஆமாம்.
சார் சாரிங்க சார்.
ம். வாங்க வாங்க.
சாரிங்க சார், நாங்கள் ஏதோ தப்பா பேசியிருந்தோம், மன்னிச்சிடுங்க.
இப்ப தெரியுதா நான் யாருன்னு?
தெரியுது தெரியுதுங்க சார்.
சரி, இன்னைக்கு எவ்வளவு கலெக்ஷன் ஆச்சு?
சார் ஏதோ கம்மியாக தாங்க சார் ஆச்சு.
சார் இது கொஞ்சம்தாங்க சார்.
எடு எடு எடு.
என்னங்க சார் இப்படி?
கம்மியாக தான் இருக்கும் போல. சரி, ஈவினிங் வர கலெக்ஷனை கொண்டாந்து கொடுத்துருங்க, சரியா?
ம்.
நாங்களே கஷ்டப்பட்டு குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்து வச்சிருந்தோம், அதையும் பிடுங்க வந்துட்டோம்.
போட்டாரு.
என்ன உணவரா?
ம். சார் சார் எதுவும் உணவுலைங்க சார். சார் தெரியாத பண்ணிட்டேங்க சார்.
சரி சரி, சாயந்தரம் கலெக்ஷன் கொண்டாந்துருங்க.
சரிங்க சார்.
வனஜா, கிரிஜா,
சார்
சார்
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? புது இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு, எல்லாம் அசம்பிள் ஆயிட்டாங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
புது இன்ஸ்பெக்டரா?
புது இன்ஸ்பெக்டரா?
சரி, டைம் ஆச்சு, நான் கிளம்ப சீக்கிரம்.
என்னதே புது இன்ஸ்பெக்டரா?
ஐயோ, என்னது புது இன்ஸ்பெக்டரா? அப்ப இவன் யாரு?
ஐயோ, இப்ப இவன் யாரு? ஐயோ, எங்க காத்தா கரைஞ்சிட்டான், ஆளையே காணோம்.
அப்ப இன்னைக்கு கலெக்ஷன் காசெல்லாம் போச்சா?
போச்சு, இன்னைக்கு நான் ஸ்டேஷன் போனா செத்தோ செத்தோ.
ஐயோ, நீ சேஷன் போனா செத்தோம் செத்தோம், முடிஞ்சு போச்சு இன்னைக்கு, அவ்வளவுதான் போ.